மக்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கிராஃப்ட்டு. இது என்ன கிராஃப்ட்டுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கோகோனட் ஷெல் கிராஃப்ட்டு. இது வந்து ஃப்ரீ டைமில் நம்ம வீட்டில் இருக்கிறப்ப செய்கிறது கிடையாது. இதுக்காகவே மெனக்கட்டு எங்கள் மாமா உட்காந்து செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா என்னன்னு நீங்களே கெஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இங்கே இன்னொன்று இருக்குது பேட். இது பார்த்திங்கன்னா இதே மாதிரி ரெண்டு டிசைன். இது குளோபல் மாதிரி அழகாக. இது வந்து எல்லாமே கோகோனட் ஷெல் தான். இது வந்து பென் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பவுல் மாதிரி இருக்குது அழகாக. இது சாசர், கப்பன் சாசர் மாதிரி ஈவனாக அழகாக. அந்த ஹேண்டில் பார்த்திங்களா எவ்வளோ ஃபினிஷிங்காக அந்த அட்டாச்மெண்ட்டு. இதோட பாட்டம் டிசைன் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு ஃபோன் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோன் ஸ்டாண்டாக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணியே காட்டியாச்சு. இந்த பாருங்கள், அழகாக இப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுவும் வந்து ஜக்கு மாடல், பழைய காலத்தில் இந்த ஹேண்டில்லாம் வச்சு வைப்பாங்க பார்த்தீங்களா, சில்வரில் ஜக்கு. இது வந்து டேப் வச்சுக்கிற மாதிரி. இது எல்லாமே உட்டன் கிராஃப்ட். இது வந்து உட்டன் தேக்கு. இது வந்து டேப் வச்சுக்கலாம். இதுலேயுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மொபைலுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறோம், கை வலிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி தேவையில்ல. இது வந்து இது என்ன கிராஃப்ட் மாமா? இதை செஞ்சோரை ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு டிசைன் வந்து சிலுவை, இது வந்து ஃபிஷ்ஷு, இது ஹார்டின், இது வந்து ஷெல், எல்லாமே ஈவன் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம போடுறோம் இல்லையா இயரிங், அந்த மாடலில் இது செஞ்சுருக்காங்க. இது இந்த பாருங்கள், இந்த ஃபிஷ்ஷை பாருங்கள். ஃபிஷ்ஷிலே எத்தனை வெரைட்டி பாருங்கள். சண்டே அதுமா ஃபிஷ்ஷை காட்டாமல் போயிட்ட கூடாதுல்ல. ஃபிஷ் இது வந்து கிளிப்பு மாடலில் இருக்குது, லீஃப் மாதிரி இது. பட் நம்ம இதை வந்து கிளிப்பாகவும் யூஸ் பண்ணி போனோம் பார்த்துருக்கோம். ஒன்று ஒன்றுமே இது ஒரு ஃபிஷ் மாடல், இது ஒரு ஃபிஷ் மாடல். ஃபிஷ்லேயே பார்த்தீங்கன்னா இத்தனை வெரைட்டி இருக்குது. இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இன்னும் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள். இவ்வளோ அழகாக செஞ்சு எங்கள் மாமா. ஹாய் மாமா, இது எப்படி இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வச்சு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க எங்களுக்கு. இதை பாருங்க, இது வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு. இது அழகா இருக்கா? ஹோல்லாம் போட்டு நல்லா அழகாக ஃப்ளவர் பேஸ்கெட் மாதிரி இருக்குது அழகாக. ஸோ இதை வச்சுட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சொல்லுங்க மாமா, இது வந்து உங்களுக்கு எதனால இந்த இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வந்ததுன்னு சொல்லுங்க.
ம்.
ஓய்வு நேரத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி.
எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், ரிட்டையர்டு. என்னவா இருந்து ரிட்டையர் ஆனீங்க மாமா?
Deputy collector.
Deputy கலெக்டராக இருந்து ரிட்டையர் ஆனார். நீ ஏமா அதை உனக்கு தெரியாதான்னு கேட்காதீங்க, உங்களுக்கு தெரியணும்னு தான் நான் கேட்குறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து விபூதி மடக்குன்னு சொல்லுவோம். மடக்கு அப்படின்னா எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அப்போல்லாம் வந்து இதில் தான் விபூதி கொட்டி சாமி வச்சு சாமி ரூமில் வச்சு நாங்கள் வந்து கும்பிடுவோம். இது ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. ஸோ இந்த ஷேப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்லாம் பாருங்கள், இந்த மாதிரியான இருந்த கொட்டாங்கச்சி தான். கொட்டாங்கச்சி இது உங்களுக்கு சத்தம் நல்லாவே கேட்கும். இதுதான் வந்து நம்மளுக்கு இவ்வளோ வெரைட்டி கொடுத்துருக்காங்க இதிலிருந்து தான். ஸோ எந்த ஒரு பொருளுமே நம்ம வந்து வேஸ்ட் பண்ணுவோம், தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு இல்லை. இதில் வந்து இவ்வளோ ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் நம்ம வீட்டில் ஒருத்தர் செய்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். நீ இத்தனை நாளாக எங்கே போனேன்னு கேட்காதீங்க. மாமா வீட்டுக்கு நான் இன்னைக்கு வந்திருந்தேன். ஸோ மாமா அவர் வந்து ரெஸ்ட் டைமில் என்ன செய்வேன்னு என்கிட்ட சொன்னார். அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். சொல்லுங்கள் மாமா.
ஓய்வு நேரத்தில் விருப்பம் இருக்கிற போது என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி அது பிரகாரம் சின்ன சின்ன பொருள்களாக
ம். ஓகே.
சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரியும் இருக்கும், நம்ம வித்தியாசமாகவும் இருக்கும்.
ம் ம்.
நம்முடைய கற்பனை எப்படி போகுதோ அது மாதிரி செஞ்சுக்கிறது பொருட்கள்.
சரி சரி சரி. இதுக்காக டைம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? டெய்லி எந்திரிச்சா இது முடிச்சுட்டு தான் படுக்கணும் அப்படின்னா, இல்லை சர்ச் பண்ணுவீங்களா என்னென்ன டிசைன் வேணும் அப்படின்னு?
இல்லை, அந்த சர்ச் பண்ணி எதை செய்யலாம்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் இது பண்ணி செய்கிற போது நிறைய வேஸ்டேஜும் ஆகும்.
ம் ம்.
வேஸ்டேஜ் ஆகாமல் செஞ்ச பொருள்களில் மீதி இருக்கிற பொருள் இதெல்லாம் இன்னமும் நிறையா இருக்குது.
இப்போ இன்னும் இருக்குது.
ஆமாம்,
இப்போ இந்த மாதிரி பொருள் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 2 பாக்ஸ், அதாவது 2 அட்டை போட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, கார்ட்போர்டில் செஞ்சது, அந்த மாதிரி ஒரு 2 பாக்ஸ் வந்து மாமா மேலே வச்சுருக்காரு. இன்றைக்கி என்னை பார்த்தோன்னே இதெல்லாம் நான் பண்ணேன் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருந்தாரு. ஸோ அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் மொபைலை வந்து டெய்லியுமே வேஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம். ஷார்ட்ஸ் பார்க்குறது, யூடியூப் போகிறது, கமெண்ட் பண்ணுறது, காமெடி பார்க்குறது. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் மாமா இதை மாதிரி யூஸ் பண்ணி இதில் எப்படி எப்படி நம்ம செய்யலான்ட்டு இதை மொபைலை சர்ச் பண்ணி பண்ணி யூஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பேர பசங்க எடுத்துகிட்டு போய் விளையாடுற மாதிரியும் நிறைய செஞ்சு கொடுத்துருக்காரு. இப்போ ஈவன் இதிலிருந்துமே நான் கண்டிப்பாக ஒன்று எடுத்துகிட்டு போவேன். அது எது எடுத்துகிட்டு போவேன்னு எனக்கு தெரியல. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் நான் காட்டுறேன். ஓகே மாமா, வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? மக்கள் வேஸ்ட் டைமை யூஸ் பண்ணுற மாதிரி.
அவங்க அவங்களும் அந்த யோசனை பண்ணி இன்ட்ரெஸ்டோடு செஞ்சாங்கனாக்கா தாராளமாக நிறைய செய்யலாம். அவங்களுக்கு க்ரியேட்டிவாக வரும், இன்னோவேட்டிவாக செய்யணும்.
ஓகே ஓகே மாமா, thank you, bye.
Bye.
Okay மக்களே, இது மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வேணுமா எடுத்துக்கோ.
பாய், thank you.